எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறானே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சானோ, இனிமே எத்தனை பேரை சாய்க்க போறானோ.
உன்னோட இடது கண்ணோ என்னோட வலது கண்ணோ ஒன்னாக பச தடவி ஒட்டிக்கலாம்.
இருக்கட்டும், யூஸ் ஆகும்.
இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன.
இந்த ஆண்டியை பார்த்தீங்க, இந்த ஆண்டியோட அந்த தொப்புளை பார்த்தீங்க. ஆனால் இதை மட்டும் கவனிச்சிங்களா? அந்த ஆண்டியோட ட்ரெஸ்ஸை பாருங்கள், கீழ் பாவாடை அது மேலே வர வரும், ஆனால் தொப்புள்கிட்ட மட்டும் அப்படியே இழுத்து விட்ருக்கு. என்ன தெரியுதுன்னா பசங்க பார்க்கணும்னு சொல்லி அதுவே வேணுக்குன்னு காமிக்கி.
இனிமே எல்லாம் அப்படித்தான்.
அதுல
இனிமே அப்படித்தான்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
உங்க அப்பாக்கு எவ்வளோ இன்ச்சுன்னு பார்த்து சொல்லு.
நான் சொல்றது உங்களுக்கு புரியாது.
அப்ப புரியுற மாதிரி சொல்ல
சொல்றேன், இருந்தாலும் புரியாது.
ஏன் ப்ரோ, நீ வந்து உ விட போறியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
அடே ஏன்டா இப்படி பண்ணுறிய? கமெண்ட் தான் பண்ணுறிய, அவள் கமெண்ட்டுக்கு ரீப்ளை பண்ணாத அளவுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கடா. இப்போ பாருங்க, அந்த கமெண்ட்டுக்கு அப்படியே வாயில தூக்கி சொருகிட்டா.
இல்லை சொல்கிறேன் கேளு, இந்த இந்த பனை மரம் பனை மரம் இருக்குல்ல, பனை மரத்தில் வச்சு அப்படியே ராவு செத்த பயல.
உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ?
யாராண்டா என்ன பாஸ்?
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது, ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தீங்களா, நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன். அந்த பொண்ணோட ஷோல்டரில் ஒரே ஒரு பச்சை குத்திருக்கு, அது என்ன குத்திருக்குன்னு கரெக்டாக சொல்லியிருக்கோம் பார்ப்போம். நான் கண்டிப்பாக சூம் பண்ணி காமிக்க மாட்டேன்.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
ஏய் ராஸ்கல், ஏன்டா தட்டுன?
ஏன் கோவப்படுற? வேணும்னா நீ தட்டிக்க.
என்னை அடிச்சிட்டு இல்ல, என் லேபர் வர்றா, என்ன ஆகிறேன்னு மட்டும் பாருங்க.
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
இவங்களை பார்க்கும்போது நயன்தாரா மாதிரி இருக்குது அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஆனால் நயன்தாராவோட முகச்சாடை லைட்டாக இருக்குது, ஒரு இருபது சதவீதம் இருக்குது. நயன்தாராக்கு மூவியில் நடிக்க டூ பண்ணால் இவங்களை வேணால் யூஸ் பண்ணலாம்.
தேவையில்லாம என்ன நீ எங்கேயாவது நீ கோத்து விட்டு திரியிற நீ.
Sorry sir.
ஏங்க நான் ஒரு கிரியேட்டருங்க.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா? என்ன ஒரு டைப்பா கேக்குறாங்க.
கிரியேட்டருங்க.
அப்படியா?
நிறைய கிரியேட் நிறைய ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுவேன்.
என்ன கிரியேட் பண்ணுவேன் சொல்லுங்க?
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
அதாவது மகாபாரதம் தொடங்கி கேஜிஎஃப் வர இன்னைக்கு வரைக்கும் பொண்ணுங்களால் உருவாக்கப்பட்ட ப்ராப்ளம் நிறையா இருக்குது. அதை நீ வந்து தனியாக வந்து சொல்லணுமா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியுமே.
பெண்கள் அப்படி கேவலமா பேசாத. பெண்ணை பத்தி பேசவே பேசாத.
நீ தான் அப்படி பேசுன?
மெச்சூர்ட் ஆயிட்டேன் அப்படின்னா.
அப்படியா?
ஆமா.
சரி மச்சான்.
பள்ளம் பறிப்பா.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
பட்டுக்கோட்டை அம்மாடே பாத்து புட்டான் அம்மாடே.
என்ன மச்சான் நாய் செயின்? சாயங்காலம் அப்பா உன வாக்கிங் கொண்டு போனாரா?
ஏய் இதெல்லாம் ஸ்டைல் மச்சான்.
ஓ கங்கம் ஸ்டைல் மாதிரி உந்து பங்கம் ஸ்டைல்.
ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறா போல, சத்தியமாக நல்லாவே இல்லை. வழக்கம் போல் அம்மு குட்டி, செல்ல குட்டி, லபட கோபால் அப்படி தானே ரீல்ஸ் பண்ணுவேன். அதே திரும்பியும் பண்ணி அதான் உனக்கு செட் ஆகும்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஆளு எப்படி இருக்கு?
நல்ல பெரிய ஆள் தான். என்ன ஒரே கச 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 கசன்னு இருக்கு. ஏசி இருந்தா சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
நான் ஹால சொல்ல, என் ஆள சொன்னேன்.
என்ன மந்திரம் போட்ட?
அதுவா ட்ரீட்மெண்ட்.
அதான் என்ன ட்ரீட்மெண்ட்னு கொஞ்சம் சொல்ல.
நான் மாட்டேன்.
எல்லாமே ஓகே, ஆனால் அந்த மூஞ்சை பார்க்கும்போது தான் லைட்டாக பாட்டி மாதிரி இருக்குது. அந்த மூஞ்சை மட்டும் மறைச்சிட்டிங்கன்னா நல்லாயிரும் அப்படின்னு உங்கள் உள்மனசு சொல்கிறது எனக்கு கேட்குது. இதோ உங்களுக்காக.
I love you D.
ஐயோ அப்பப்பா, ஃபர்ஸ்ட் டைம் கேக்குறேன்.
இது அது இல்ல.
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே.
ஒரு காலத்தில் இல்லை, இப்போ வரைக்கும் இவங்களோட வீடியோ என்கிட்ட இருக்குது. அப்பவும் பார்க்கும்போது பொண்ணு மாதிரி இருந்தாங்க. ஆனால் இப்போ இவங்களை பார்க்கும்போது ஆண்டி மாதிரி இருக்காங்க. இப்போ இவங்களை பார்க்கும்போது அப்படியே மனசே கஷ்டமாக இருக்குது.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியது.
One year later.
கிரிஞ்சுங்க, cringe of the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எவ்வளோங்கண்ணே? சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்து இல்லைங்க. ஆனா டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
இந்த ஆண்டியை எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் கொஞ்சம் கூட த்ரிஷா மாதிரியே தெரில. இதை பார்க்கும்போது த்ரிஷா இல்லை, இது வந்து சொர்ணாக்கா மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒன்று, இந்த வீடியோ பார்க்குற த்ரிஷா ஃபேன்ஸுக்கே செம கோவம் வரும்னா இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸுக்கு எவ்வளோ கோவம் வரும்.
உன்னை இறக்கி வீட்டில் கூட விட்டுறேன் நான். பேசாம பேசாம மட்டும் வாங்க கொஞ்ச நேரத்துக்கு.
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போனதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரிவா சிரி சிரி.
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான். போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க.
இந்த பாட்டுக்கு சும்மா கையும் காலையும் அசைச்சாலே போதும், பாட்டுக்கு இந்த டான்ஸ் வந்து செம்மையாக ஃபிட் ஆயிரும். ஆனால் இவங்க என்ன கையும் காலையும் அசைக்கிறத விட வாய் தான் அப்படி பொளந்து காமிக்காங்க, வாயில எதையோ விட்ட மாதிரி.
அதிகம் என் முன்னாடி இருந்து போயிடு, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். தர்மத்துக்கு உங்களுக்கு தர்மம்னா என்னன்னு தெரியாதுங்க மேடம். தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
யார் இந்த ஆண்டி புதுசாக இருக்குது? இது வரைக்கும் இவங்க வீடியோவை நான் பார்த்ததே இல்லை, ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் பார்க்கும்போது பாருங்களேன், நம்ம தமிழ்நாட்டு பொண்ணு மாதிரியே இல்லை. தாலியை பார்க்கும்போது நம்ம வட மாநில பொண்ணு மாதிரி தான் இருக்குது. ஆனால் தமிழில் ரீல்ஸ் பண்ணுது.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.